ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதிலிருந்து காஷிநாத் டுபே அப்படிங்கிறவரோட அனுபவத்தை பார்க்க போகிறோம். இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட மே மாதம் 1936ஆம் ஆண்டு அளித்த பேட்டியோட விவரத்தை பார்க்க போகிறோம். இவர் குறிப்பிட்ட இந்த லீலை ஏற்கனவே சாயி லீலா மாசிக் அப்படிங்கிற மாத இதழில் வெளியாயிருக்கு. இவர் பூனால ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு மகான்களோ இல்லை சன்னியாசிகள் மேலே அப்படி ஒரு பெரிய நல்ல அபிப்பிராயம் எதுவுமே கிடையாது. இவர் கோப்பர்கான்ல இருந்தபோது ஒரு அம்மையார் இவர்கிட்ட 10 ரூபாய் கடன் கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அகமது நகருக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு இந்த 10 ரூபாயை திருப்பி கொடுத்துடுறேன் இந்த கடனை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஷீரடியில் ஸ்ரீ சாயி பாபான்னு ஒரு பெரிய மகான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் முதல் தடவையாக இந்த காஷிநாத் துபே அவர்களுக்கு ஸ்ரீ சாயி பாபாவோட பெயர் தெரிய வருது. அப்போ இவர் மனசுல நினச்சிக்கிறாரு, இந்த அம்மா 10 ரூபாய் கடன் வாங்குறாங்க, இவங்களை பார்த்தா இவங்க இந்த கடனை திருப்பி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையே இல்லை. ஒருவேளை இந்த அம்மா இந்த கடனை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அந்த 10 ரூபாயையுமே நான் ஸ்ரீ சாய்பாபாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நிர்ணயம் எடுக்கிறாரு. இப்போ இந்த அம்மாவும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் அகமது நகருக்கு வராரு. அங்கே வரும்பொழுது இந்த 10 ரூபாயை அந்த அம்மா திருப்பி கொடுத்துடுறாங்க. ஸோ இவர் வராதுன்னு நினைச்ச கடன் திருப்பி வந்துடுது. அந்த பணம் வந்த உடனே இவர் ஷிரடிக்கு போறாரு பாபாவோட தரிசனம் பண்றதுக்காக. ஆனா பாபா கிட்ட இவர் மனசுல எடுத்த அந்த நிர்ணயத்தை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. பாபாவோட தரிசனத்துக்கு போறாரு. முதல் நாள் இவர் போனம்பொழுது பாபா இவர்கிட்ட இருந்து 4 முறை தட்சிணை வாங்குறார். முதல் முறை 5 ரூபாய் தட்சிணை கேட்கிறாரு. அதுக்கப்புறம் 2 ரூபாய் கேட்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு 2 ரூபாய் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் 1 ரூபாய் தட்சிணை கேட்கிறாரு. இவர் ஷீரடியில இன்னும் 2 நாட்கள் தங்கி இருக்காரு. 3 நாட்கள் அவர் தங்கி இருந்தாலும் மற்ற 2 நாட்கள் இவர் தரிசனத்துக்கு போன போதும் கூட பாபா இவர்கிட்ட இருந்து 1 ரூபாய் கூட தட்சணை கேட்கவே இல்லை. இப்போ முதல் நாள் மட்டும் இவர்கிட்ட இருந்து பாபா வாங்கின தட்சணையோட மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தோம்னாக்கா 10 ரூபாய். அதாவது இவர் மனசுல பாபாவுக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைச்ச அந்த 10 ரூபாயை மட்டுமே பாபா இவர்கிட்ட இருந்து தட்சணையா பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது இவருக்கு புரிஞ்சுது. இதுதான் இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியின் விவரம். இதோடு இந்த பக்தருடைய அனுபவம் முற்று பெறுகிறது. அடுத்த எபிசோட்ல இன்னொரு பக்தரோட அனுபவத்தை பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.